வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோ பதிவில் நாம் ஔவையார் பாடல்கள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஔவையார் பாடல்கள் வந்து TNPSC Group 4 Tamil அலகு 7ல் அறநூல் தொடர்பான செய்திகளை கடைசி அறநூலாக வந்து இந்த ஔவையார் பாடல்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான Book Material video தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? இதுக்கு முன்னாடி நாம் சிலபஸில் கொடுத்துருக்க 8 அறநூல்களோட Book மெட்டீரியலும் நடத்தியாச்சு, oneliner material வந்து நடத்தியாச்சு. சிலபஸில் கொடுத்துருக்க திருக்குறளோட 20 அதிகாரங்களும் வந்து நடத்திட்டோம். எல்லாத்துக்குமான வீடியோ பதிவோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போயிட்டு செக் பண்ணுங்கள். ஓகேவா? நம்ம வந்து ஒவ்வொரு டாப்பிக்கும் வந்து ஒவ்வொரு oneliner வந்து கொடுத்துட்டே இருக்கோம். அந்த oneliner எல்லாமே நம்ம Telegram சேனலில் வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம Telegram Channel link வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் போயிட்டு மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஜாயின் பண்ணிவிட்டு அந்த பிடிஎஃப்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், படிங்க. ஓகே, இப்போ இந்த ஔவையார் பாடல்களை வந்து நம்ம பார்த்துடலாம். ஓகே, புது புத்தகத்தில் ஒன்று கவர் ஆகுது, பழைய புத்தகத்தில் ஒன்று கவர் ஆகுது. செய்யுள்கள் வந்து 2 செய்யுள் இருக்குது. புது புத்தகத்தில் ஒன்று, பழைய புத்தகத்தில் ஒன்று, ஒரு துணைப்பாடம் வந்து கவர் ஆகுது. ஓகேவா? இப்போ ஒவ்வொரு செய்யுளும் துணைப்பாடமாக பார்த்துடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள், புது புத்தகத்தில் மூதுரை அப்படின்ற செய்யுள் வந்து கவர் ஆகுது ஔவையார் பாடல்களில். ஓகேவா? மன்னனும் மாசற கற்றோனும், மன்னனையும் மாசற கற்றோன்னா வந்து குறைவில்லாமல் கற்றவனையும் ஒப்பிட்டு ஆராய்ந்து பார்த்தால் மன்னனை விட அந்த மாசற கற்றான்ல அவன்தான் வந்து சிறப்புடையவனா. ஏன்னா வந்து அடுத்த லைனில் சொல்லியிருக்காங்க பாருங்க. ஏன்னா மன்னருக்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. மன்னருக்கு வந்து அவன் தேசத்துல மட்டும்தான் சிறப்பு, அதை தாண்டினா வந்து சிறப்பே கிடையாது மன்னனுக்கு. ஆனால் கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, அவன் செல்லும் இடமெல்லாம் சிறப்பு. ஓகே, இப்போ சொல்லும் பொருளும் பாருங்க. மாசரனா குற்றம் இல்லாமல், சீர்தூக்கினா ஒப்பிட்டு ஆராய்தல், தேசம்னா நாடு. இப்போ நூல்வெளி பாருங்க. இந்நூலின் ஆசிரியர் ஔவையார். அப்போ மூதுரையை இயற்றியவர் ஔவையார். இவர் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி போன்ற நூல்களையும் இயற்றியுள்ளார். இந்த மூதுரை நூலை பற்றி சொல்லியிருக்காங்க. மூதுரை என்னும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். சிறந்த அறிவுரைகளை கூறுவதால் இந்நூல் மூதுரை என பெயர் பெற்றது. சிறந்த அறிவுரைகளெல்லாம் வந்து நமக்கு கூறுது, அதனால் இதுக்கு பேர் மூதுரை அப்படின்ற பெயர் வந்துச்சு. ஓகே, நெக்ஸ்ட் இதில் வந்து எத்தனை பாடல்கள் உள்ளது? 31 பாடல்கள் வந்து உள்ளது. 31 பாடல்கள் வந்து உள்ளது இந்த மூதுரையில். சூப்பர். இப்போ நெக்ஸ்ட் இதோட புக் பேக் பார்த்துடலாமா? புக் பேக் பாருங்கள். மாணவர்கள் நூல்களை டேஷ் கற்க வேண்டும்னா மாசற கற்க வேண்டும். இடமெல்லாம்னா இடம் ப்ளஸ், சாரி இது வராது, இடம் ப்ளஸ் எல்லாம், இடம் ப்ளஸ் எல்லாம். மாசறனா மாசு ப்ளஸ் அற, குற்றம் ப்ளஸ் இல்லாதவர்னா குற்றம் இல்லாதவர், சிறப்பு ப்ளஸ் உடையார்னா சிறப்புடையார். ஓகே, புக் பேக் முடிஞ்சு. இப்போ நெக்ஸ்ட்டு அடுத்த பாடல் பார்ப்போமா? அடுத்த பாடல் பாருங்க. இது வந்து பழைய புத்தகத்தில் கவர் ஆகுது. கல்விக்கு எல்லை இல்லை இந்த தலைப்பில் வந்து ஔவையார் வந்து ஒரு பாடல் பாடியிருக்காங்க. பழைய புத்தகத்தில் கவர் ஆகுது. பாடல் ரீட் பண்ணி பாருங்க. கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவென்று உற்ற களமடந்தை ஓதுகிறாள். பொருள் ரீட் பண்ணி பாருங்களேன். புலவர்களே, இதுவரை நாம் படித்தது கைமண்ணளவே, இன்னும் படிக்க வேண்டியவை உலகளவு என நினைத்து கலைமகளே இன்றளவும் படித்து கொண்டிருக்கிறார். கலைமகள்னா சரஸ்வதி, புரியுதுங்களா? சரஸ்வதியே இன்னும் வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து நாமெல்லாம் வந்து படித்தது வந்து ரொம்ப கைமண்ணளவு தான், ரொம்ப ரொம்ப கம்மியானதான். நம்ம படிக்க வேண்டியது இன்னும் உலகளவு இருக்குது அப்படின்னு வந்து கலைமகளும் இன்னும் வந்து அவங்களோட அறிவை வந்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து நிறையா படிச்சுட்டோம் அப்படின்னு செருக்குடன் வீண் வல்லமை பேசுதல் வேண்டாம். நிறையா படிச்சுட்டோம், எனக்கு தான் எல்லாம் தெரியும்ன்ட்டு வீண் வல்லமை பேசல் வேண்டாம். அதான் அடுத்த லைன் கொடுத்துருப்பாங்க. மெத்த வெறும் பந்தயம் கூற வேண்டாம். புலவீர் எறும்புந்தன் கையால் என் சான், சிறு எறும்பும் அதன் கையினால் என் சான் உடையதே. ஓகே, இப்போ சொற்பொருள் பாருங்க. இப்போ கைமண்ணளவு ஒரு சான் என பொருள் கொள்வர். மெத்தனா மிகுதியாக, பந்தயம்னா போட்டி, புலவீர்னா புலவர்களே, கலை மடந்தைனா வந்து கலைமகள். ஓகே, இப்போ இந்த ஆசிரியர் குறிப்பு பார்ப்போம். ஆசிரியர் குறிப்பு பாருங்கள். இங்கு குறிக்கப்படும் ஔவையார் வந்து சங்ககால ஔவையாருக்கு மிகவும் பிற்பட்டவர். இந்த பாடலை எழுதிய ஔவையார் வந்து சங்ககால ஔவையாருக்கு மிகவும் பிற்பட்டவர். ஆமாம், நோட் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஔவையார் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. ஔவையார் ஃபஸ்ட்டுன்ற சொல்லே வந்து ஒரு முதுமையான பெண், அவ்வளோதான். ஔவையாருன்றது ஒருத்தவங்க கிடையாது, ஒரு 2-3 பேர் இருக்காங்க. ஔவையார்ன்றது ஒரு பொது பெயர். ஔவையார்னா என்ன மீனிங்னா ஒரு முதிய பெண்மணி, அவர்கள் பாடிய பாடல்கள். அப்போ இந்த பாடலை எழுதிய ஔவையார் வந்து சங்ககால ஔவையாருக்கும் மிகவும் பிற்பட்டவர். கம்பர், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி புலவர் முதலிய புலவர்கள் இவர் காலத்தில் வாழ்ந்ததாக கூறுகிறார்கள். இப்போ இந்த நூல் குறிப்பு பாருங்க. புலவர் பலர் பல்வேறு சூழ்நிலைக்கு ஏற்ப அவ்வப்போது பாடிய பாடல்களின் தொகுப்பே தனிப்பாடல் திரட்டு. புலவர்கள் வந்து தோன்றப்ப பாடுறாங்க, அப்பப்போ பாடியதோ பாடிடுறாங்க. அந்த பாடல்களோட தொகுப்பு வந்து தனிப்பாடல் திரட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதனை ராமநாதபுரம் மன்னர் பொன்னுசாமி வேண்டுதலுக்கிணங்க சந்திரசேகர கவிராச பண்டிதர் தமிழகம் முழுவதும் சென்று தொகுத்தார். அந்த மன்னரோட ஆசைக்கு இணங்க தான் வந்து இந்த சந்திரசேகர கவிராயர் வந்து கவிராச பண்டிதர் வந்து தமிழகம் முழுவதும் சென்று இந்த தனிப்பாடலை வந்து தொகுத்துள்ளார். ஓகேவா? தனிப்பாடல் கற்பதனால் என்ன பயன்னா, தமிழ் மொழியில் பெருமையையும் புலவர்களின் புலமையையும் சொல்லின்பம் பொருளின்பம் கற்பனை இன்பம் முதலியவற்றை பெறலாம். இந்த பாடல் வந்து முடிஞ்சு. இந்த ரெண்டு பாடல் தான் ஔவையார் பாடல்கள் நம்ம ஸ்கூல் புக்கில் கவர் ஆகிறது. மேலும் வந்து ஒரு உரைநடை வந்து கவர் ஆகுது. இந்த உரைநடை வந்து அறிவுசால் ஔவையார் அப்படின்னு இந்த தலைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க புது புத்தகத்தில். இது என்ன மீனிங்கிறத நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஔவையார் வந்து அதியமானோட அரண்மனையில் வந்து இருப்பாங்க. அப்போ வந்து அதியமான் வந்து ஔவையாருக்கு வந்து நெல்லிக்கனி வந்து கொடுப்பாரு. அவர் சாப்பிடாம ஔவையாருக்கு வந்து கொடுப்பாரு. ஏன்னா வந்து உங்களை மாதிரி படித்தவங்க வந்து மென்மேலும் வந்து உயிரோடு இருக்கணும், சாகக்கூடாது, உங்களுக்கு அழிவு இருக்கக்கூடாது. என்ன மாதிரி அரசன் வந்து பின்னாடி வரலாம், ஆனால் உங்களை மாதிரி ஒரு அறிவார்ந்த பெண்மணி வந்து இனி வந்து காண கிடைக்காது அப்படின்னு சொல்லி ஔவையாருக்கு வந்து அந்த நெல்லிக்கனியை வந்து கொடுப்பான். ஓகேவா? அப்போ வந்து என்ன நடக்கும்னா வந்து எதிர்த்தரப்பு நாட்டு அரசன்.
தொண்டைமான் வந்து நெடுமானஞ்சியை வந்து போர் புரியறதுக்காக ரெடி ஆகிட்டு இருப்பான். ஆனால் வந்து நம்ம நெடுமானஞ்சி வந்து அமைதின்ற பொற்கொடியை வந்து ஏற்றிருப்பான். நான் இனிமேல் சண்டை போட மாட்டேன் அப்படின்ற பொற்கொடியை வந்து ஏற்றிருப்பான். அப்போது இவன் வந்து தொண்டைமான் வந்து நம்ம அரண்மனையை தாக்குறானே, நம்மளால் திருப்பி அடிக்க முடியுமா அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருக்கும்போது ஔவையார் வந்து ஒரு அமைதி புறாவாக சென்று அந்த போரை வந்து எப்படி நிப்பாட்டினாங்க அப்படின்ற கதை தான் வந்து இந்த கதை. ஔவையாரோட அறிவால் இந்த போரை வந்து எப்படி நிப்பாட்டினாங்க அப்படின்றதான் இந்த கதை. அறிவுசால் ஔவையார். ஓகே, சும்மா ஒரு ரீட் விட்டால் போதும். இதை வந்து எல்லாமே நம்ம oneliner material வந்து கவர் பண்ணியிருக்கோம். அதில் நீங்கள் தெளிவாக படிச்சுட்டா போதும். இதை வந்து ஒரு சும்மா ஒரு ரீட் பண்ணிவிட்டு இந்த தெரிந்து கொள்வோம் இந்த பாடல்கள் அதை மட்டும் நல்லா படிச்சுட்டு முடிச்சிருங்க. இந்த இது முடிஞ்சிச்சு. ஔவையார் பாடல்கள் வந்து Book Material வந்து இவ்வளோ தான் இருக்குது. இதை படித்தாலே போதும். ஓகேவா? நம்ம வந்து வெற்றிகரமாக வந்து இந்த ஔவையார் பாடல்களை வந்து நடத்தி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ண போகிறோம்னா இந்த ஔவையார் பாடல்களுக்கான oneliner PDF material தான் நடத்துவோம். அடுத்த வீடியோ அதுதான் போஸ்ட் ஆகும். அதான் வந்து இந்த அறநூல்களில் இருக்கிற வந்து கடைசி வீடியோ. அதுக்கப்புறம் வந்து நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோன்றதை அடுத்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த வீடியோவில் தான் சொல்லுவேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பிடிஎஃப், இந்த Book Material PDF வந்து நம்ம Telegram சேனலில் வந்து போஸ்ட் பண்ணிடுவோம். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய்ட்டு செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.